Sun Astro T V நேயர்களுக்கும் வணக்கம். இப்பொழுது திருமணம் முடிந்து முடிந்த உடனே எல்லாரும் கேட்பாங்க, என்ன குழந்தை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கல்யாணம் ஆகி ஒரு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு, இன்னும் குழந்தை இல்லையா, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா அப்படின்லாம் கேட்பாங்க. ஆக வந்து ஜோதிடம் வந்து இந்த குழந்தை அப்படிங்கிற விஷயத்துக்கும் நல்ல உதவி செய்யுது. இந்த முறையில் பார்க்கும் பொழுது ஜோதிடத்தின் மூலமாக கல்யாணம் பண்ணும்பொழுதே அல்லது கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடியே கூட முதல் குழந்தை ஆணா பெண்ணா என்பதை பார்க்கக்கூடிய அளவுக்கு ஜோதிடம் தெ- தெளிவாக தயாராக இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக்கிறேன். ஏன்னா இப்போ சட்டம் வந்து சொல்லுது, என்ன சொல்லுதுன்னா, கருவில் இருக்கும் குழந்தையை ஸ்கேன் செய்து பார்ப்பது குற்றம் அப்படின்னு தான் சட்டம் இருக்குது. ஆனால் ஜோதிடத்துக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அது இல்லாமல் இந்த விஷயம் வந்து பார்க்கும்போது ஒரு பெண்ணுடைய உரிமை அப்படின்னு தான் நான் வந்து குறிப்பிட விரும்புகிறேன். ஏன்னா இப்போ ஒரு நபர் வந்து தன்னுடைய குழந்தை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது வந்து அது எந்த தப்பும் கிடையாது. அவங்க வந்து அதை கலைக்க முயற்சி பண்ணுறது தான் வந்து சட்டப்படி குற்றம் அப்படின்னு தான் நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆக வந்து ஒரு பெண்ணானது தனக்கு வரக்கூடிய குழந்தை என்ன அப்படின்றத முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து எந்த விதமான தப்பும் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தனியார் மருத்துவமனைகள்லாம் வந்து ஐவிஎஃப் மூலமாக குழந்தையை வந்து தயார்படுத்தி தருவதற்கு அவங்க தயாராக இருக்காங்க. அந்த நபர்கள் வந்து தானாகவே கண்டுபிடிச்சி சொல்லிடவும் முடியும். ஏன்னா ஆண் உயிரணுவில் வந்து நிறைய பெண் ஆண் அப்படின்னு நிறைய உயிரணுக்கள் வந்துகிட்டே இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ஒரு உயிரணு மட்டும்தான் வந்து பெண் கருமுட்டை எடுத்துக்கொள்ளும். இப்போது பெண் கருமுட்டை வந்து ஆணா பெண்ணா பார்த்தீங்கன்னா அது வந்து பெண் தான் அப்படின்னு சொல்லி இதுவாகுது. ஆணோட உயிரணுவில் பார்த்தீங்கன்னா அதில் ஆணும் வரும் பெண்ணும் வரும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. இந்த ரெண்டு உயிரணுவில் வந்து எது வேணும் அப்படின்றத வந்து கருமுட்டை தான் வந்து தீர்மானம் செய்யும். அப்போ தான் வந்து உள்ள அனுமதிக்கும், அப்போ தான் வந்து அந்த இது உள்ளே போகும், அப்போ தான் வந்து உருவாகும். ஸோ இந்த மாதிரி முறையில் பண்ணும்பொழுதே வந்து அறிவியல் முறைப்படியே முன்கூட்டியே வந்து ஆணா பெண்ணாட தீர்மானிக்கிற விஷயம் இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வந்து நிச்சயதார்த்தம் பண்ணுறதோ இல்லை பெண் பார்க்க போகிறதுக்கு முன்னாடியோ முன்கூட்டியே நம்ம வந்து பண்ணுறதுக்கு ஜோதிடம் தெளிவாக ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு. அது சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது வந்து திருப்பி எல்லா இதுவும் நம்ம சொல்லி இது பண்ணுறோம், சரிங்களா? இப்போது முதல் குழந்தை பையனா பொண்ணா அப்படின்றத விஷயத்தை பார்க்கும்பொழுது அதில் ஒரு சின்ன கஷ்டமும் இருக்குது. அதாவது ஆண் என்றால் பெண் பிறக்க வேண்டும், பெண் என்றால் ஆண் பிறக்க வேண்டும். இதுதான் வந்து ஜோதிட விதி. அதாவது ஒரு கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக பையனோ பொண்ணோ பிறக்கும். இல்லை ஒரே சமயத்தில் ரெண்டு குழந்தை பிறக்கும், ஒரே சமயத்தில் பன்னெண்டு குழந்தைகள்லாம் பிறந்திருக்கு, அதெல்லாம் வேற இது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பெண்ணாகவே பிறந்துட்டுருக்கோம், ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஆணாகவே பிறந்துட்டுருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து முன்கூட்டியே எந்த நபரை தேர்ந்தெடுக்குது அப்படின்றது தெரியாமல் ஒரு பொருத்தங்களை வந்து தள்ளி இருக்கக்கூடிய ஒரு பொருத்தங்கள் இருக்கக்கூடிய நபர்களை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்ததுனால அந்த ஒரு விஷயம்தான். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தையே பிறக்காது. எல்லா கோயிலுக்கும் போவாங்க, எல்லா பரிகாரம் பண்ணுவாங்க, எல்லா தான தர்மமும் பண்ணுவாங்க, குழந்தை பிறக்காது. என்னன்னா பெண்ணுடைய நட்சத்திரம் வந்து அதிகமான ஒரு வலிமை உள்ளதாக இருக்கும், ஆண் நட்சத்திரம் குறைவானதாக இருக்கும். இந்த மாதிரி முறையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு முதல்ல குழந்தை பிறக்கிறது கஷ்டம்தான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு இது சொல்கிறேன் பாருங்க. அதாவது பெண் வந்து பரணி நட்சத்திரம், ஆண் வந்து மிருக சீரிஷ நட்சத்திரம். இந்த ரெண்டுமே வந்து கல்யாணம் பண்ணவே கூடாது முதல்ல. என்னுடைய அனுபவத்தில் இது வந்து என்னுடைய நண்பர் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கேட்டாங்க. நான் அப்போவே சொன்னேன், வேண்டாங்க இந்த கல்யாணம் வந்து பண்ணாதீங்க, பொருத்தம் இல்லை, வந்து கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னா. இல்லை பரவாயில்ல, சொந்தக்காரர் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, இது உங்களுக்கு கல்யாணம் பண்ணிங்க, ஆனால் உங்களுக்கு வந்து பையன் பிறக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது படி பார்க்கும்போது பதிமூணு வருஷம் கழித்து எவ்வளவோ மருந்தெல்லாம் சாப்பிட்டு எத்தனையோ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு பண்ணி கடைசியில் ஒரு பையன் பிறந்திருக்கான். பையன் பிறந்திருக்கான். ஆனால் கணவர் வந்து இப்போ உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாத நிலையில இருக்கார். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வந்து பிறந்த உடனே வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒன்பது கிரகங்களோட சக்தியும் நட்சத்திரத்துடைய சக்தியும் உடலில் பதிஞ்சிட்டோம். அந்த பதிஞ்ச உடனே அந்த உடம்பு இயங்குகின்ற அந்த அளவு இருக்கு பாருங்க, அந்த விஷயமும் பெண் ஆண் பெண் ரெண்டு பேரோட உடல் சக்தி இயங்கும். அந்த இயங்குறதுனால தான் வந்து இந்த உருவாக்கம் அப்படின்றதே வரும். ஸோ இந்த உருவாக்கம் வரும்போது ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லாமல் போயிடுச்சுன்னா குழந்தை பிறக்காது. அப்படியே மீறி மீறி பார்க்கும்போது அதே திருப்பி அந்த ரெண்டு பேருமே தொடர்ந்து குழந்தைக்காக முயற்சி செய்துட்டு கொண்டு இருக்கும்போது பிற்காலத்தில் அந்த கருவானதும் கூடி என்று போகும்போது அது ஆண் குழந்தை அப்படின்றது ஏற்கனவே சொன்னபடி அது ஆண் குழந்தை பிறக்கும். இப்போது இந்த நபர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் தான் அந்த தாம்பத்திய வாழ்க்கை இருப்பாங்க. அதனால் அதுக்கப்புறமா வந்து இருக்கிறது கஷ்டம். இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆகையால் முதல் குழந்தை ஆணா பெண்ணா என்று தெரிந்து கொள்வதை வந்து சட்டப்படி வந்து அதை அனுமதிக்கணும் அப்படின்னு தான் நான் கேட்டுக்கிறேன். அடுத்தபடியாக ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடைபெற்றிருக்கு. அது பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஒரு ஜோடி நபர்கள், அவர்கள் வந்து லண்டனில் குடி குடியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கு, பையன் பிறந்திருக்கு. அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்காரர்கள் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இது வந்து மருத்துவ உலகில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயமாக பார்க்குறாங்க. எப்படின்னு எந்த டாக்டரும் சொல்லவே முடியல. ஏன்னா ரெண்டு பேருமே கருப்பு நிறம் தான். ஆனால் பிறந்திருக்கிற குழந்தை வெள்ளை வெளுப்பா ப்ளூ ஐஸ், நீல நிற கண்ணோட பிறந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பிறந்திருக்கு லண்டனில். இது வந்து மருத்துவ உலகம் வந்து ரொம்பவும் அப்படியே என்ன பண்ணுறதுனே புரியாமல் விழிக்கிறாங்க. ஆனால் ஜோதிடத்தில் இது சாத்தியம்.
நடக்கக்கூடிய விஷயம்தான், எந்த விதமான தவறும் கிடையாது. இது எப்படி நடக்கும் அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய நட்சத்திர பொருத்தம் மிக மிக சரியான ஒரு ஒத்து போகின்ற ஒரு விஷயத்தை வந்து ரெண்டு பேரும் இவங்க ஒன்று சொன்னாங்கன்னா அவங்க ஒன்று செய்யணும், அவங்க ஒன்று செய்கிறாங்கன்னா இவங்க சொல்லணும். இந்த மாதிரி தான் கணவன் மனைவி வந்து அமையணும். அப்படி அமைஞ்சாதான் எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் அவங்களால சமாளிக்க முடியும். அது தோஷமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் சரி, முதல்ல வந்து ரெண்டு பேரும் ஆண் பெண் ரெண்டு பேரும் வந்து கரெக்டான ஒரு நபராக இருந்து அவங்க திருமணம் செய்து கொள்ளணும். அந்த முறையில் வந்து பிறந்தது தான் இந்த குழந்தை அப்படின்றத நான் வந்து பலருக்கும் சொல்லியிருக்கிறேன். Sun Astro TV நேயர்களுக்கும் இந்த ஒரு அதிசயமான ஒரு செய்தியை நான் பகிர்ந்துக்கிறேன். இதை நீங்கள் பிற்காலத்தில் போக போக நீங்கள் வந்து கரெக்டான நபரை தேர்ந்தெடுக்கும் பொழுது உங்களுக்கும் ஒரு நல்ல குழந்தை பிறக்குங்கிறத நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.